உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்த உறவுகளுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்முடைய Best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Best of Tamilnadu யூடியூப் சேனலுடைய பிறந்த நாளும் கூடங்க. அவங்க நம்ம சேனல் துவங்கி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஆண்டு அடி எடுத்து வைக்கிறோம். அவங்க இரண்டு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவடைஞ்சிருக்கு. அதை பற்றின இந்த வீடியோ தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய இந்த Best of Tamilnadu யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்களை பார்த்துருக்கீங்க. வீடியோக்களை பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்மளுடைய Best of Tamilnadu YouTube channel வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆமாங்க, எண்பதாயிரத்தி நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி கொண்டிருக்கும் நம்மளுடைய இந்த Best of Tamilnadu YouTube channel. ஆமாங்க, நம்மளுடைய இந்த பெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு யூடியூப் சேனலுடைய ரெண்டு வருஷத்தோடைய அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபராக எனக்கு இந்த யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவங்கள் கொடுத்துருக்குங்க. நல்ல அனுபவமும் இருக்குது, கெட்ட அனுபவமும் இருக்குங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Best of Tamilnadu YouTube channel வந்து பார்த்தீங்கன்னா கடந்து வந்த பாதைகள் தாங்க பார்க்க போகிறோம். அவங்க இது வரைக்கும் நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண வீடியோஸ்களுடைய சில தம்ப்நெயில்லாம் கொடுக்குறேங்க. இதெல்லாம் தான் நம்மளுடைய கடந்து வந்த பாதைகள், அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னும் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இருக்கிற பல்வேறு இடங்களுக்கு போய் விளாக் பண்ணிட்டு இருக்கோம். கோவில்கள், மலைகள், அருவிகள், ஆறுகள், காடுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது போல் நம்ம போகாத பார்க்காத இடமே இல்லை அப்படின்ற நோக்கத்தை தாங்க செயல்படுறோம். ஆமாங்க, தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான இடங்கள் அதெல்லாம் நம்ம விளாக் பண்ணிட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு யூடியூப் சேனலும் இது போல் கண்டென்ட்டில் இல்லைங்க. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாங்க, நம்மளுடைய கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நம்ம போகாத பார்க்காத இடமே இல்லை அப்படின்ற நோக்கத்தோடு தாங்க செயல்பட்டு வரோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஊரில் இருக்கிற ஒரு சிறப்புமிக்க இடம்னா இருந்த இடம்னா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் வந்து கண்டிப்பாக விளாக் பண்ணுவோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ண சில முக்கியமான தம்ப்நெயிலுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கிற ஹோம் பேஜில் இருக்கிற நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்து போட்டுட்டு வந்த வீடியோக்களுடைய வரிசைப்படுத்தி காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Best of Tamilnadu YouTube channel upload பண்ண ஷார்ட்ஸ் வீடியோங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோ ட்ரெண்டிங் கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேங்க. இதெல்லாம் நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ண ஷார்ட்ஸ் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒருவேளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube channel இரண்டு ஆண்டுகள் கடந்து வந்த பாதை தாங்க பார்த்தீங்க. ஆமாங்க, ரெண்டு ஆண்டுகள் நம்ம போய் விளாக் பண்ண நிறைய வீடியோஸோடைய தமிழ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பார்த்து செக் பண்ணியிருப்பீங்க. அந்த வீடியோ பற்றின ஃபுல் தகவலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலுக்குள்ளே வந்து செக் பண்ணி பாருங்கள். வீடியோ இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த நம்மளுடைய Best of Tamilnadu யூடியூப் சேனலோட லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. கண்டிப்பாக அவங்கள தெரிஞ்சுக்கிட்டுங்க. ஆமாங்க, நம்மளுடைய Best of Tamilnadu யூடியூப் சேனலோடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நம்ம போகாத பார்க்குற இடமே இல்லை. அதாவது முப்பத்தெட்டு மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான இடங்கள், கோவில்கள், மலைகள், ஆறுகள், க காடுகள், இது போல் எல்லா இடத்தையும் நம்ம விளாக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படுதுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சிறப்புமிக்க இடம் எதனா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து விளாக் பண்ணுவோங்க. நம்மளோட பெஸ்ட் ஆஃப் தமிழ் வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுடைய உறவினருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்திரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.